தமிழ்நாடு முழுவதும் 2 நாட்களாக நடைபெற்று வந்த அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்களின் வேலைநிறுத்தம் வாபஸ் பெறப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகை கொண்டாடும் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடாது என்ற உயர்நீதிமன்ற அறிவுறுத்தலை ஏற்று வேலைநிறுத்தத்தை தற்காலிகமாக ஒத்திவைப்பதாக தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன.
அரசு போக்குவரத்து தொழிலாளர்களின் வேலைநிறுத்த போராட்டத்திற்கு எதிரான பொதுநல வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா, நீதிபதி பரத சக்கரவர்த்தி முன்பு விசாரணைக்கு வந்தது. தங்கள் கோரிக்கைகள் குறித்து அரசிடம் வலியுறுத்தியும் செவி சாய்க்காததால் வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்ததாக தொழிற்சங்கங்களின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் வாதிட்டனர். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் பொங்கல் பண்டிகை என்பதால் மக்கள் நலன், பேச்சுவார்த்தை தேதி ஆகியவற்றை கருத்தில் கொண்டு ஜனவரி 18 அல்லது 19 வரை வேலைநிறுத்த போராட்டத்தை ஏன் தள்ளி வைக்கக்கூடாது என்று கேட்டனர். பண்டிகை காலத்தில் போராட்டத்தில் ஈடுபடுவது என்பது மக்களை பணைய கைதியாக வைத்து போராடுவது போலத்தான் உள்ளது என்று கூறிய நீதிபதிகள் வேலை நிறுத்தத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க வேண்டும் என அறிவுறுத்தினர். இதனை ஏற்றுக்கொண்ட CITU அண்ணா தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தை ஒத்திவைப்பதாக உறுதியளித்தனர்.
நீதிமன்றத்தினுடைய இந்த நிலையை நாம் ஏற்றுக்கொண்டு, அதைவிட முக்கியமாக பொதுமக்களுடைய சிரமத்தையும் கணக்கில் கொண்டு, பொங்கல் அதை ஒட்டி வரக்கூடிய பிரச்சனை அதையும் கணக்கில் கொண்டு இந்த வேலை நிறுத்தத்தை ஒத்தி வைப்பது என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். 19ஆம் தேதிக்கு பிறகு தொடர்ந்து அந்த பேச்சுவார்த்தையிலேயும் எந்த விதமான நியாயமான பதிலும், ஏனென்றால் பொங்கலுக்கு பிறகு என்று சொல்லியிருக்கிறார்கள். பொங்கலுக்கு பிறகு என்ன சொல்லுகிறார் என்று நாங்கள் பார்க்க போகிறோம் அரசு தரப்பிலே. அதற்கு பிறகும் சரி வரவில்லை என்று சொன்னால் எங்கள் போராட்டத்தை நாங்கள் அமைதியான வழியிலே தொடருவோம். எல்லா விதமான போராட்ட வடிவங்களையும் கைக்கொள்வோம். இந்த கோரிக்கைகளை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை முன்னெடுப்போம். அவசியப்படுமானால், கொஞ்சம் அவகாசத்தை கொடுத்த பிறகு அவசியப்படுமானால் மீண்டும் ஒரு வேலை நிறுத்தம் உள்ளிட்ட போராட்டத்தை நடத்த வேண்டி இருக்கும்.
முன்னதாக ஓய்வூதியதாரர்களுக்கான ஜனவரி மாத அகவிலைப்படியை வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை மட்டுமாவது அரசு ஏற்க வேண்டும் என தொழிற்சங்கம் சார்பில் வலியுறுத்தப்பட்டது. ஆனால் இது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளதால் இதுகுறித்து தற்போதைக்கு முடிவெடுக்க இயலாது என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து இருதரப்பும் தங்கள் நிலைப்பாட்டில் பிடிவாதமாக இருப்பதாக குறிப்பிட்ட நீதிபதிகள் பிரச்சினைக்கு தீர்வு காண இருதரப்பும் முன்வர வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.